மலேசிய மீனாட்சி தன் குழுவினருடன் மதுரை வருகை. அன்னை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தரிசனம், முக்தீஸ்வரர் கோயில் தரிசனம், மாணிக்கவாசகர் அவதரித்த திருவாதவூர் மாணிக்கவாசகர் கோயிலில் திருவாசகம் ஓதி அடியேனுக்கு மலேசிய மீனாட்சி குழுவினர் புது வஸ்திரம், திருவாசகம், குரு திருவருள் பிரசாதம் காணிக்கை. புரிதல் இருந்தால் அன்பிருக்கும். அன்பிருந்தால் நீ யாருக்கும் தீங்கு செய்ய மாட்டாய். நீ யாருக்கும் தீங்கு செய்யவில்லை என்றால் மகிழ்வோடு இருப்பாய். நீ மகிழ்வோடு இருக்கும்போது அதை பிறரோடு பகிர்ந்து கொள்வாய். பிறரோடு பகிர்ந்து கொள்வதன் மூலம் நீ ஆனந்தமயமாகி போகிறாய். ஆகவே புரிதல் மட்டுமே நம்முடைய ஒரே விதியாகிறது.
மோன பெருக்கே பராபரமே. ஆரறிவார் என்ன அனந்தமறை ஓலமிடும் பேரறிவே இன்பப் பெருக்கே பராபரமே. உரையிறந்த அன்பர் உள தூங்கொழியாய் ஓங்கி கரையிறந்த இன்ப கடலே பராபரமே. எத்திக்கும் தானாகி என் இதயத்தை ஊறி தித்திக்கும் ஆனந்த தேனே பராபரமே. திக்கோடு கீழ்மேலும் திருஅருளாம் பொற்பறிந்தோர் கைக்குள் வளர் நெல்லி கனியே பராபரமே. முத்தே பவளமே மொய்த்த பசும் பொன் சுடரே சித்தே என் உள்ள தெளிவே பராபரமே. கண்ணே கருத்தே என் கற்பகமே கண்ணிறைந்த பின்னே ஆனந்த வியப்பே பராபரமே. வாக்காய் மனதாய் மனவாக்கிறந்தவர் பால் தாக்காதே தாக்கும் தனியே பராபரமே. பார்த்த இடமெல்லாம் பரவெளியாய் தோன்ற ஒரு வார்த்தை சொல்ல வந்த மனுவே பராபரமே.
வானந்தம் மண்ணின் அந்தம் வைத்து வைத்து பார்க்க எனக்கு ஆனந்தம் தந்த அரசே பராபரமே. அன்பை பெருக்கி எனதாருயிரை காக்க வந்த இன்பப் பெருக்கே இறையே பராபரமே. வானம் எல்லாம் கொண்ட மௌனமணி பெட்டகத்துக்கான பணியான அணியே பராபரமே. ஓடும் இரு நிதியும் ஒன்றாக கண்டவர்கள் நாடும் பொருளான நட்பே பராபரமே. சித்த நினைவும் செய்யும் செயலும் நீ என வாழ் உத்தமர்க்கு ஆன உறவே பராபரமே.
சுவாமி அப்படியே அந்த ராஜா மாதிரி இறங்கி வருவார். அவருடைய அந்த புன்னகையை பார்க்கறதுக்கு உங்களுக்கு கண் கோடி பல கோடி வேணும். அந்த சுவாமியினுடைய சிரிப்பு, அவருடைய ஆனந்தம், நம்ம அந்த இடத்த விட்டு கிளம்பி மக்களெல்லாம் பார்க்க போறோம்னு வர சந்தோஷம், அதை பார்க்கும்போது உங்களுக்கு உங்களே மறந்துடுவீங்க.
இறைவா இதுதான் நிறைவா, உணர்ந்தேன் உனையே உனையே, மறந்தேன் எனையே எனையே.
என்புருகி நெஞ்சம் இளகி கரைந்து கரைந்தன்புருவாய் நிற்க அலந்தேன் பராபரமே. சுத்த அறிவாய் சுகம் பொருந்தி நல்லால் என் சித்தம் தெளியாதென் செய்வேன் பராபரமே. மாறா அனுபூதி வாய்க்கின் நல்லால் என் மயக்கம் ஏறாதென் செய்வேன் சிவமே பராபரமே. தாகமறிந்தின்ப நிஷ்டை தாராயேலா கெடுவேன் தேகம் விழுந்திடின் என் செய்வேன் பராபரமே. அப்பா என் எய்ப்பில் வைப்பே ஆற்றுகிலேன் போற்றி என்று செப்புவதல்லால் வேறென் செய்வேன் பராபரமே. முற்றறியும் என்னறிவும் உட்கருவி போல் சவி மாண்டற்றும் இன்பம் தந்திலையே ஐயா பராபரமே. சொல்லால் அடங்கா சுகக்கடலில் வாய்மடுக்கின் அல்லால் என் தாகம்.